Hello friends, welcome to Time Pass channel. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம் நேரத்தையும் பணத்தையும் மிச்சம் பண்ணக்கூடிய ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம அதிகமாக நம்ம நேரத்தையும் பணத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி சிக்கனமாக வந்து ஃபேமிலியை ரன் பண்ணலான்றதை பற்றி இதில் ஈஸியான சில குறிப்புகள்லாம் நான் கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து முழுசாக இந்த வீடியோவை புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற பொருள் லெமன் தாங்க. ரெண்டு லெமன் எடுத்துக்கிறேன் நான். எல்லாருமே வந்து இந்த வெயிலுக்கு நிறையவே லெமன் வாங்குவோம். வாங்கிட்டு யூஸ் பண்ணுவோமான்னு கேட்டால் இல்லை, எல்லாருமே யூஸ் பண்ணுவோமான்னு கேட்டால் இல்லை. டைம் இல்லாதனாலேயோ இல்லை வேலைக்கு நம்ம போகிறதுனால டைம் இல்லாதனால இல்லை நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டுட்டு கூட அந்த லெமனை வந்து வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா மாத கணக்கில் அது காஞ்சி அழுகி போகிற வரைக்கும் நம்ம ஒரு மாதம் ஆனாலும் அதை எடுத்து வெளியே போட மாட்டோம். எடுத்து போடுற ஞாபகமும் நமக்கு வராது, அதை யூஸ் பண்ணவும் மாட்டோம். இது போல் நினைக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் வந்து ரெண்டே லெமன் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சாம்பிளுக்கு செஞ்சு காட்டுறேன். நீங்கள் ஒரு கால் கிலோ லெமன் வாங்கி இது போல் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லெமனில் நிறைய டிப்ஸ் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த லெமன் வச்சு நான் சொல்கிற மாதிரியே வந்து நீங்கள் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் ரெண்டு கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த லெமன் வந்து நல்லா லூஸ் பண்ணிவிடுங்க. நல்லா டைட்டாக இருந்ததுன்னா அதில் இருந்த ஜூஸ் எல்லாத்தையும் நம்ம எடுக்க முடியாது. இது போல் லூஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா செல செலன்னு கட் பண்ணதும் ஜூஸ் எல்லாம் வந்துருங்க. இப்போ வந்து நான் ரெண்டு லெமன்லேருந்து ஜூஸ் எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடைச்சிருக்குது. இதை வந்து ஒரு ஃபில்டர் வச்சு ஐஸ் கியூப்லாம் ஊற்றி வைப்போம் இல்லைங்களா, ட்ரே, அதில் வந்து ஊற்றிக்கிறேன். நான் வந்து ஆஃப் ஆஃபாக வரா மாதிரி தான் ஊற்றிருக்கேன். ரெண்டு லெமனில் எனக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடைச்சிது. ஆஃப் ஆஃப் வரா மாதிரி ஊற்றிருக்கேன். இப்போ இன்னொரு சைடில் கொஞ்சமாக புதினா எடுத்து அந்த லீஃப் எல்லாம் தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்து துண்டு துண்டாக கட் பண்ணி அதில் அந்த மீதம் இருக்கிற ஒன் சைடில் வந்து நான் ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ இலை எல்லாம் ஃபில் பண்ண பிறகு அதில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஐஸ் கியூப்க்கு எப்படி நீங்கள் தண்ணி ஃபில் பண்ணுவீங்களோ அது போல் அந்த புதினா முழுகிற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தேங்க. நல்லா ஃப்ரீஸ் ஆன பிறகு உங்களுக்கு மறுநாள் காட்டுறேன். இதை நான் ஈவினிங் பண்ணியிருக்கேன், நைட்டு ஃபுல்லாக இருக்கட்டும். இந்த லெமனை இது போல் காஞ்சி போகிற வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜிலே வச்சுட்டு இல்லாமல் இது போல் வாங்கிட்டு வந்த உடனே நீங்கள் ஐஸ் கியூப் நம்ம செய்கிற ட்ரேல இது போல் ஜூஸ் எடுத்து நீங்கள் க்யூபாக செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போல்லாம் வேணுமோ அந்த அந்த டைமில் ஒரு க்யூப் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஜூஸ் போடணுமா வெயிலில் வந்திருக்கீங்கன்னா நான் ரெண்டு க்யூபு போட்டுட்டேன். ஒரு க்யூப் போட்டாவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் புளிப்பாகவே இருந்தது. அதுக்கப்புறம் நான் திரும்பவும் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண வேண்டியிருந்தது. ஒரே ஒரு ஐஸ் லெமன் க்யூப் போட்டுக்கோங்க, ஒரு புதினா கியூப் போட்டுக்கோங்க. இது ரெண்டுத்துலேயும் ஒன்று ஒன்று போட்டால் போதுங்க. அப்புறம் சுகர் வந்து நீங்கள் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஆற்றி ஆற்றி நம்ம வந்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்காது ஜூஸ் எல்லாம். காஃபிக்கு ஜூஸுக்கு இதுக்கெல்லாம் வந்து சுகர் வந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்க சொல்லி நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் டிப்ஸ் போட்டிருக்கேங்க. நான் வந்து பவுடர் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நார்மல் சுகரை விட இது வந்து எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும் சுகர் பவுடராக போட்டிங்கன்னா. இப்போ போட்டுட்டு ஐஸ் கியூப் ஒன்று, லெமன் கியூப் ஒன்று, கொஞ்சம் சுகர் பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே புதினா ஃப்ளேவரில் அழகான ஒரு ஜூஸ் கிடச்சிடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காக ரொம்ப நேரம் நீங்கள் செலவிடணும்னு அவசியம் இல்லை. அஞ்சு பேர் இருந்தீங்கன்னா அஞ்சு கியூப் போட்டு உடனே அஞ்சு ஜூஸ் ரெடி பண்ணிடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வேலைக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்க முடியுங்க இந்த லெமன் கியூபை. இப்போ பூஜை சாமான்லாம் நீங்கள் தேய்க்கும் பொழுது அந்த டைமுக்கு லெமன் இருக்காது நம்ம கிட்ட, இல்லை காஞ்சு போயிருக்கும், அதுலேருந்து ஜூஸ் எடுக்கிற அளவுக்கு நமக்கு டைம் இருக்காது. அந்த மாதிரி டைமில் இதுலேருந்து ஒரு கியூப் எடுத்து நீங்கள் சபீனா கூட மிக்ஸ் பண்ணி பூஜை சாமான் தேய்ச்சிங்கன்னா பூஜை சாமானும் நல்லா பளபளன்னு ஆயிடுங்க. அப்புறம் கேஸ் கழுவும் போதும் இதுலேருந்து ஒரு கியூப் சோப்பு கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் கேஸ் ஸ்டவ் கவுண்டர் டாப்லாம் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த பூச்சி தொல்லை இல்லாமல் அந்த எண்ணெய் பிசுங்கெல்லாம் போயிட்டு நல்ல வாசனையாகவே இருக்குங்க உங்கள் கிச்சனு. இது போல் நிறைய விஷயத்துக்கு நீங்கள் எதுக்கெல்லாம் லெமன் யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கெல்லாம் இந்த கியூபை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். அடுத்து நான் வந்து கேஸ் ஸ்டவ் பர்னர் தாங்க எடுத்திருக்கேன். இதில் வந்து ஏதாச்சும் அடைச்சிட்டு இருந்தால் தான் நம்ம பாத்திரம் எல்லாம் சமைக்கிற பாத்திரம் வந்து அடியில் கறி பிடிச்சிடும். எப்போ பார் வந்து உங்களுக்கு கறி படிஞ்சிட்டே இருக்க மாதிரி இருக்கும். தேய்ச்சி தேய்ச்சி கழுவுற மாதிரி ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு காரணம் இந்த பர்னரில் வந்து அடைப்பு இருக்கிறதுனால தாங்க. நான் சேஃப்டி பின் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த சேஃப்டி பின் வச்சு இந்த பர்னரை நல்லாவே க்ளீன் பண்ணிடலாங்க. அந்த ஓட்டை இருக்குது பாருங்கள், அதில் எல்லாத்துலேயும் அந்த சேஃப்டி பின் வச்சு குத்தி நீங்கள் அந்த அடைப்பை வந்து க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கறி படியவே படியாது. ஃப்ரண்ட்லேயும் சரி அடிப்பக்கமும் சரி எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த சேஃப்டி பின் வச்சு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எப்பவும் போல் நீங்கள் பாத்திரம் வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு நீங்கள் அப்புறமா போட்டு பாருங்கள். கறி படிகிற பிரச்சனையே இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நான் எடுத்திருக்கிறது துவரம் பருப்பு தாங்க. பருப்பு வகைகள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதிகமாக வந்து பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இப்போ நான் ஒரு டிப் சொல்ல போகிறேன். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன் சிலிக்கா ஜெல். நம்ம பேக்கிங்லாம் வாங்கும்போது பேக்கிங் ஐட்டம்லாம் வாங்கும்போது அதில் சிலிக்கா ஜெல் கொடுப்பாங்க. அதுவும் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா பூச்சி இருக்காதுன்னு சொல்லிட்டு. இன்னொரு டிப் என்னன்னா, இந்த நீங்கள் பருப்பு வாங்கும் போதே அதை கட் பண்ணி ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுங்க, ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஒரு கடாய் ஒன்று வச்சுட்டு அதில் இந்த பருப்பை ஃப்ரை பண்ணிவிட்டு லைட்டாக சூடானா போதும். அதுக்கப்புறமா நீங்கள் எதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்களோ ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஆறு மாதம் ஆனாலும் அதில் பூச்சியே வராதுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வசம்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? வசம்பு வந்து குழந்தைங்களுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த வயிறு வலி டைம்லலாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அது கூட நம்ம பருப்பில் அரிசிலெல்லாம் போட்டு வச்சோன்னா பூச்சி தொல்லையே இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸ் பகுதிக்கு இப்போ நம்ம வந்துட்டோங்க. இந்த ஃபில்டரை இந்த ஃப்ரீசரில் போட்டு வைக்கிறதுனால நமக்கு கரண்ட் பில் வந்து பாதியாக குறையும். ஆமாம், இது உண்மைதாங்க. இப்போ நான் வந்து ஒரு ஃபில்டர் ஒன்று எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக கல உப்பு எடுத்துக்கிறேன், சால்ட் உப்பு எடுத்துக்கிறேன். இந்த சால்ட் உப்பை இந்த ஃபில்டரில் இப்போ நான் போட போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியுங்க. இப்போ இந்த ஃபில்டரில் இந்த சால்ட் உப்பை நான் போட்டுக்கிறேன்.
அப்புறம் இந்த ஃபில்டரை வச்சு இந்த சால்ட்டை இந்த ஃப்ரீசர் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி அந்த சால்ட்டை அப்ளை பண்ணிக்கோங்க. ஏங்க அதுக்கு ஃபில்டரு, கையிலேயே கூட அப்ளை பண்ணலாமே, கையிலேயே போட்டு விட்டுக்கலாமே நீங்கள் சொல்லலாம். நீங்கள் கையில் போட்டிங்கன்னா ஒரே இடத்துல தாங்க அந்த சால்ட்டு நிறைய நிறைய விழும். இது போல் ஈவனாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி உங்களால் போட முடியாது. அதனால நீங்கள் வந்து ஃபில்டர் வச்சு எல்லா போட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். உங்களுக்கு இதனால ஐஸ் கட்டவே கட்டாதுங்க. ஐஸ் கட்டுறதுனால தான் நமக்கு அதிகமாக கரண்ட் பில் வருது. ஐஸ் கட்டி வந்து அப்பப்போ கட்டிடும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஃப்ரீசர் பட்டன் ஆஃப் பண்ணிட்டு ஐஸ் எல்லாம் போன பிறகு திரும்பவும் வந்து நம்ம கிளியர் பண்ணி தொடச்சி எடுத்து வைப்போம். திரும்பவும் ஐஸ் கட்டும். இதனால தான் நமக்கு வந்து கரண்ட் பில் அதிகமாக வருதுங்க, ஐஸ் கட்டிகிட்டே இருக்கிறதுனால. இது போல் சால்ட் எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நீங்கள் தூவி விட்டுட்டீங்கன்னா நமக்கு வந்து ஐஸும் கட்டாது. இதனால கரண்ட் பில்லும் நமக்கு பாதியாக குறைஞ்சிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சேனல் நேற்று தான் தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை கிராஸ் ஆச்சுங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் இல்லைன்னா இந்த அளவுக்கு நான் வந்தே இருக்க முடியாது. தொடர்ந்து உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.